Indraya vasanam எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அந்த வேலை துரிதமாய் நடந்து அவர்களுக்கு கைகூடி வருகிறது என்பது ராஜாவுக்கு தெரியலாவதாக என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். ஒவ்வொரு காரியத்திற்கும் நாம் முயற்சி எடுக்கும் போது ஒவ்வொன்றும் கூட துரிதமாய் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். நம் கர்த்தர் எல்லாவற்றையும் ஆளுகின்றவர் அல்லவா பிரியமானவர்களே. அவர் அதினதின் காலத்திலே கைகூடி வரும்படி செய்கின்றார். அநேக நேரங்களில் நாம் நினைக்கிற காரியங்கள் உடனே நடக்கும்போது சந்தோஷப்படுகிறோம். சற்று தாமதமாகும் போது சோர்ந்து போகிறோம். கர்த்தரோ எல்லாவற்றையும் நேர்த்தியாய் கைகூடி வர பண்ணுகிறார் பிரியமானவர்களே. கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியும் பொழுது, வேத வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, கர்த்தரை நேசிக்கும் போது கர்த்தர் நேர்த்தியாய் எல்லாவற்றையும் கைகூடி வர பண்ணுவார் பிரியமானவர்களே. வேதம் சொல்கிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று சொல்லி நூற்றி இருபத்தி ஏழு சங்கீதத்திலே ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். முதலாவது கர்த்தரை தேடுங்கள், அவரே வீட்டை கட்டுகிறவர் பிரியமானவர்களே. அவரே குடும்பத்தை பாதுகாக்கிறவர். அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவரை நாம் கனவீனப்படுத்தாமல் கனப்படுத்தும் போது நாம் சுயத்தை நம்பி நாம் ஓடாதபடி, நாம் வந்து நம்முடைய முயற்சிகளினால் நாம் எல்லா எல்லாவற்றையும் நாம் சாதித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதபடி கர்த்தரை சார்ந்து கொண்டு அவரையே நம்பி இருக்கும் பொழுது கர்த்தர் காரியங்களை நேர்த்தியாய் செய்து தருகின்றார் பிரியமானவர்களே. நாம் கர்த்தரையே சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் நம்மளை கைவிடுவதில்லை. நிச்சயமாய் காரியங்களை எல்லாம் அதனதன் வேலைகளிலே நிறைவேற்றி தருகின்றார். நெகேமியா திட்டமும் தெளிவுமாய் எழுதியிருக்கிறார் பிரியமானவர்களே. நெகேமியா ரெண்டு இருபதில கூட பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லி வசனத்திலே வாசிக்கிறோம். கானா ஒரு கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்ட போது மரியாள் இயேசுவிடத்தில் வந்து அதை தெரிவிக்கிறார். ஆனால் கர்த்தரிடத்திலே தான் முதலாவது தெரிவித்தார். திருமண வீட்டில் உள்ள நபர்களுக்கு தெரிவதற்கு முன் வீட்டில் உள்ள வேலைக்காரர்கள் என ஜன பந்துக்கள் தெரிவிக்கிற அவங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாலேயே ஏசப்பாவுக்கு தெரிவித்தார் அல்லவா பிரியமானவர்களே. கர்த்தருடைய வேலை வந்தபோது எல்லாம் அருமையாக கைக்கூடி வந்தது. தண்ணீர் தர திராட்சை ரசமாய் மாறினது. முந்தின ரசத்தை பார்க்கிலும் இனிமையான ரசனத்தை ரசத்தை திருமண விருந்துக்கு வந்தவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அல்லவா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், ஒருவேளை நீங்கள் என்னென்ன காரியங்களுக்காக நீங்கள் ஒருவேளை நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அதற்கான காரியங்களிலே நீங்கள் கைகூடி வரும்படியாய் பல பிரயாசங்கள் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய சுயத்தை, உங்களுடைய விருப்பத்தை உங்கள் விருப்பத்தின்படி நீங்கள் செய்வதற்கு நீங்கள் முற்படாமல் கர்த்தரையே நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தரிடத்தில் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை வையுங்கள், உங்கள் தேவைகளை வையுங்கள். நீங்கள் என்ன காரியங்களுக்காக நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவார் பிரியமானவர்களை. நேர்த்தியாய் அதனதன் காலங்களிலே நேர்த்தியாய் செய்கின்ற தேவன். அப்படியாக உங்கள் குடும்பத்திலும் உள்ள நன்மைகள், நன்மையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவார். ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் உங்களுக்கு செய்து தருவார். கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திலும் கர்த்தர் அற்புதங்களை செய்து உங்களை அதிசயமாய் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். அந்த கிருபைகளை உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.